திருச்சி தாம்பரம் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் நிற்க வேண்டும் என்ற எனது கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்று முதல் இந்த சிறப்பு ரயில் இங்கே திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை உங்களிடையே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், திருச்சி திருவெறும்பூர் பகுதி என்பது இங்கே பல கல்வி நிறுவனங்கள் உள்ளன, பல தொழிற்சாலைகள் உள்ளன. அது மட்டுமல்லாது பல்லாயிரக்கணக்கான மக்கள் அன்றாடம் இந்த ரயில் நிலையத்தை பயன்படுத்துகின்றனர். அப்படி இருக்கும் வகையில் இங்கே முக்கியமான ரயில்கள் அதிலும் அதிவிரைவு ரயில்கள் இங்கே நிற்பதில்லை. நான் இதை பலமுறை கடந்த ஒரு வருடமாக ரயில்வே துறை அதிகாரிகளிடம் இதை குறித்து நான் முறையிட்டுள்ளேன். இன்று இந்த திருச்சி தாம்பரம் அதிவிரைவு ரயில் இன்று முதல் இங்கே இருமார்க்கத்திலும் நிற்கும் என்ற அந்த செய்தி திருவெறும்பூர் மக்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் இது மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கின்றது. நான் இது போலவே மற்ற அதிவிரைவு ரயில்களும் இங்கே திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் நிற்பதற்குண்டான அனைத்து முயற்சிகளும் எடுப்பேன் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த ரயில் இங்கே, இந்த சிறப்பு ரயில் இங்கே நிற்பதற்கு இந்த மகிழ்ச்சியான அறிவிப்பு வருவதற்கு காரணமான அனைவருக்கும், குறிப்பாக ரயில்வே துறை அமைச்சர், ரயில்வே துறை அதிகாரிகள், திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர், பொது மேலாளர் அனைவருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோ சார்பிலும் என் மனமார்ந்த நன்றியை, அது மட்டுமல்ல திருவெறும்பூர் பகுதி மக்கள் சார்பிலும் என் மனமார்ந்த நன்றியை நான் இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அண்ணா வணக்கண்ணே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிவிரைவு இப்போ நிப்பாட்டி ரொம்ப நாள் நீண்ட நாள் போராட்டத்தில் நிப்பாட்டி இருக்கீங்க. இப்போ தொடர்ந்து வந்து இந்த சேவைகள் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா இவங்க நிப்பாட்டிடுறாங்க. அதுக்கான காரணங்கள் என்னென்ன?
இல்லை, என்னன்னா இது வந்து ஒரு சிறப்பு ரயில். பல மாதங்களாக இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. தாம்பரத்துக்கும் திருச்சிக்கும் இது நீட்டிக்கப்படும். இது போலவே பிற விரைவு ரயில்களும் நிற்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கைகளும் படிப்படியாக நிறைவேறும் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது.